ஏலே சங்கீதா, என்னலே பண்ணி வச்சிருக்க? உன் வார்டன் உன்னை பற்றி அவ்வளோ கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. என்கிட்ட எதையும் மறைக்காமல் உண்மையை சொல்லலை.
ஏம்மா என் மேலே கோவமாக இருக்கீங்க? நான் உங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேம்மா. அன்றைக்கி சாயந்தரம் நானும் சுந்தரியும் சாப்பிட போகலான்னு இருந்தோம். அப்போ என் கிளாஸ்மேட்டு டேவிடுன்னு ஒரு பையன் இருக்கான். அவன் என்ன சொன்னான், நானும் உங்கள் கூட சாப்பிட வரேன்ட்டு அவன் தாம்மா எங்களை ரெஸ்டாரண்ட் கூப்பிட்டு போனான். அங்கே போய் தாம்மா நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அவனே எடுத்துகிட்டு வந்து என்னை ஹாஸ்டலில் விட்டாம்மா. இதாம்மா நடந்தது.
பாருலே, அம்மா நீ அங்கே போவாத இங்கிட்டு போவாதன்னு நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நீ என்கிட்ட ஒரு ஃபோன் பண்ணி அம்மா இந்த மாதிரி நான் வெளில போகிறேன் சாப்பிட்றேன், நான் என்னலே சொல்ல போகிறேன்? நான் உன்னை அப்படியா வளர்த்தேன்? நான் உங்ககிட்ட ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தானே இருக்கேன். யாரோ ஒருத்தர் சொல்லி தெரிஞ்சுக்கிறது முன்னாடி நீயே எனக்கு சொல்லியிருந்தேன்னா இது இந்த நிலமை வந்திருக்காதுல்ல. எதுனாலும் அம்மா கிட்ட சொல்லுலே, புரியுதா?
என்னடா டேவிட், நம்ம வந்து எவ்வளோ நேரம் ஆகுது, ஒருத்தரையும் காணோம். யாராவது வந்து நீங்கள் யாருப்பான்னு கூட கேட்க மாட்டுறாங்க. என்னடா ஹாஸ்டல் இது?
ஆமாண்டா, நானும் அதான் யோசிக்கிறேன். இவ்வளோ பெரிய ஹாஸ்டல் ரன் பண்ணுறாங்க, ஆனால் ஒருத்தர் கூட இல்லை பாரு. ரிசப்ஷனில் கூட ஆள் இல்லை பாரு. என்ன பண்ணுறது இப்போ?
யாருப்பா தம்பி நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறீங்க? யாருப்பா தம்பி நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணுறீங்க?
ஹலோ ஆண்டி, நாங்கள் சங்கீதா ஃப்ரெண்ட்ஸு. சங்கீதாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க, அதான் நாங்கள் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். நீங்கள் கொஞ்சம் கூப்பிட்றீங்களா? நாங்கள் பார்த்துட்டு சட்டு புட்டுன்னு கிளம்பிடுவோம்.
வார்டன் சொன்னாங்க சங்கீதாவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்கன்னு. நீங்கள் தானே அது? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, சங்கீதா இப்போ வருவா.
ஏய் சங்கீதா, என்னப்பா ஆளே ஒரே நாளுக்குள்ள இப்படி ஆயிட்ட? என்னாச்சு உடம்புக்கு? உனக்கு உடம்பு சரியில்லைன்னாங்க, அதான் நானும் டேவிட் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
ஹாய் சங்கீதா, நீ எப்படி இருக்க? என்னால் தான் உனக்கு இப்படி ஆச்சுல. நிக்கி தான் வந்து சொன்னா உனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டு. சாரிப்பா, நான் ஆர்டர் பண்ணதெல்லாம் உனக்கு ஒத்துக்காமல் போகும்னு நினச்சே பார்க்கல. சாரி சங்கீதா.
பரவாயில்ல டேவிட், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏய் என்னப்பா, நம்ம ஒட்டுமொத்த காலேஜ் இங்க வந்துருச்சா என்ன? சங்கீதாக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸா? இத்தனை பேர் வந்திருக்கீங்க. அவ நல்லா தான் இருக்கா? அவ ஹாஸ்பிட்டல்ல இருக்கா? அவ தான் உடம்பு சரியாகி வீட்டுக்கு வந்துட்டாளே.
உனக்கு உடம்பு சரியில்லைன்னு இந்த நிக்கி தான் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி சொன்னான். வாட்ஸ்அப் குரூப்பில் வேற போட்டு விட்டான். அதான் உனக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்ப்பா. நீ கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடு, அப்புறமா நீ காலேஜுக்கு வா, ஓகேவா? இல்லை புள்ள சங்கீதா, அம்மா அப்பாவும் கிளம்புறோம்லே. ஊரில் வேற எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறமாவது அங்கிட்ட இங்கிட்ட தெரியாமல் அழகாக ஹாஸ்டலில் வந்து சாப்பிட்டுட்டு ஒழுங்காக இருக்கிற படிப்பை முடிச்சுட்டு வாலே. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது படிப்பு முடியறதுக்கு. அப்பா அம்மா என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம். நான் இனிமேட்டு இந்த மாதிரி எப்போதும் பண்ண மாட்டேன். நான் ஒழுங்காக படிப்பை முடிச்சுட்டு ஊருக்கு நான் திரும்பி வரேன்ப்பா. நீங்கள் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. இருந்தாலும் நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எனக்கு அழுகழுகையாக வருது.
அழுவாத புள்ள, நாங்கள் எங்கே போனாலும் எங்கள் நினப்பு ஒன்று சுற்றி சுற்றி தான் வரும். இன்னும் கொஞ்ச நாள் தானே, படிப்பை முடிச்சுட்டு ஜம்முன்னு ஊருக்கு வாலே. அம்மா அப்பா கிளம்புறோம், பார்த்து சுதானமாக இரு.